அப்பா எவ்வளவு பெரிய தேருங்க. ஓகே மக்களே, குருநாதசாமி தேர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இருக்கிறதே ஹைட் அதிகங்க. அம்மா எத்தனை பேர் பாருங்க. பரவாயில்ல, இவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாருங்க தூக்குறாங்க. செமையா. வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Andhiyur தாங்க வந்திருக்கோம். Andhiyur தேர் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டா இந்த வருஷம் வந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா தேர் இழுக்கிறனால இனிமேல் பாத்தீங்கன்னா டெய்லியும் 3 மணிக்கு ஆனா கன்ஃபார்ம் வீடியோ வந்துடும். நீங்க வந்துட்டு கோயிலுக்கு வர முடியல அப்படின்னு நினைச்சிட்டு ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. என்னால் எவ்வளோ பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டு கொடுத்து நான் வீடியோ எடுக்க போறேன். நீங்க வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல இந்த டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல இங்க என்னென்ன நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்க்க போறீங்க. ஓகேங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 1. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா. தேர் வந்துட்டு இங்க கோவில்ல இருந்துட்டு புதுப்பாளையம் இருக்குல்ல, இங்க இருந்துட்டு வனத்துக்கு போகும். அதைத்தான் பார்க்க போறீங்க மக்களே. இங்கே தாங்க புதுப்பாளையத்தில் இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா தேர் என்ன கிளம்பல. மணி இப்போ ஒரு 9:15க்கு மேலே ஆயிருச்சு. அங்கே பாருங்க, தேர் தெரியுதா? இருங்க, போய் பக்கத்துல போய் காட்டுறேன். மக்களே, இப்போ வந்துட்டு இந்த தூக்கு தேர் தூக்குறாங்கல்லங்க, அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவ்வளோக்கா தெரியாது. அதனால வந்துட்டு இப்ப தூக்கு தேர் தூக்குவாங்கல்ல, அவங்கள்ட்டயே பாத்தீங்கன்னா இது எப்படி எங்க போகுது, இது ஹைட் என்ன, இது எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுட்டு போறோம். ஓகேங்க அண்ணா, வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
அது என்ன கார்த்திங்க.
நீங்க எல்லாமே அந்தியூராங்கண்ணா?
எல்லாம் Andhiyur தான்.
அண்ணா இப்ப மொத்தம் 3 தூக்கு தேர் இருக்குல்லங்கண்ணா. இதுல 3 தேர்ல என்னென்ன தேருங்கண்ணா?
இது வந்து ரெண்டு குருநாதர் தெரியும்னா, இது வந்து ரெண்டு பெருமாள், இது வந்து ரெண்டு பல்லாக்கு, ரெண்டு காமாட்சி.
அது குருநாதர் தேர், பெருமாள், காமாட்சிங்களாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த தேர் தான் போவாங்கண்ணா.
ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து.
அடுத்து
இப்ப எடுக்கிறது வந்து இது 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 எடுப்பாங்க.
ஓகேங்கண்ணா,
ரெண்டாவது இது, மூணாவது இது. அங்க போய் வந்து குருநாதர் வந்து மாமாவுக்கும் அக்காவுக்கும் அது முன்னாடி வழி விட்டுருவாரு.
ஓகேங்கண்ணா. இப்ப ஏங்கண்ணா வனத்துக்கு போகுது?
இது அங்க வந்து ரெண்டு குருநாதர் போய் ரெண்டு தவம் பண்ணாலும் அங்க வந்து வனமாயிருச்சு.
வனம் போயிருக்கு. இப்ப போயிட்டு வனத்துல இருந்து எப்பங்கண்ணா கிளம்பும்?
அது நாளை காலையில விடியல 3 மணிக்கு கிளம்பிடணும்.
3 மணிக்கு கிளம்பிருமாங்கண்ணா.
3 மணிக்கு.
இதோட ஹைட் என்னங்கண்ணா?
இது 53 அடிங்கண்ணா.
இதோட ஹைட் வந்து 53 அடி.
53, இது அது 48ங்க. இது வந்து 6 40.
ஓகேங்கண்ணா. இது வந்து தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய தூக்கு தேராங்கண்ணா.
ஆமா ஆமாங்க.
தேர் திருவிழால எப்படிண்ணா இருக்கா சொல்லிருங்க மக்களுக்கு.
ஆனா இது பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை எல்லாம் வரனால இங்க இருக்க சுத்தி இருக்க மக்கள் எல்லாமே மொத்தம் இந்த 18 கிராமங்க. 18 கிராமம் இங்கதான் இருப்பாங்க.
18 கிராமம் இங்கதான் இருக்கும். மக்களே, நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த புதுப்பாளையத்துல இந்த கோவில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த கோயில். இங்க பாருங்க. ஆனா உள்ள செம கூட்டங்க. சரி வந்தோடனே ஃபர்ஸ்ட் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரத்துல கூட்டம் செமையா வந்துடும், அதனால அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இப்பயே சரியான கூட்டமா இருக்குங்க. சாமியே உள்ள தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல் கூட்டம். இருங்க,
கொஞ்சம்
சாமி வந்துருச்சுங்க.
அடுத்து பாருங்க, அடுத்த சாமி வருது. I think இது வந்து பெருமாள்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்தது பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன், இது வந்துட்டு பெருமாளுங்க. அடுத்து குருநாத சாமிங்க. பிபி எல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு பெருசுன்ட்டு? சவுண்ட் பாருங்க, பயங்கர கணீர் கணீர்னு கேட்கும். எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க மக்கள்லாம். அப்பா சூப்பருங்க. நல்லா தெரியுதா? இதுதாங்க குருநாத சாமி. அவ்வளவுதாங்க, தேர் புறப்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அங்க போய் காட்டுறேன். எப்படி குதிரை எப்படி அடிச்சு பாத்தீங்களா? அது அவங்க அடிக்கிற தப்பட்டதுக்கும் பயங்கர அதுவே வைப் ஆகுதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரைனிங், இதெல்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. Andhiyur குருநாதசாமி கோயில் மட்டும்தான் இதெல்லாம் இருக்கும். இன்னும் பாருங்க.
சும்மா போற பாருங்க.
அதான் அதான்.
ரெடியா நாங்க எங்க வீட்டுக்கிட்ட வந்து வந்து பாரு.
சரி சரி.
வீட்டு சும்மா கடா வெட்டும் போது ஃபுல்லா ஆடு.
ஃபுல்லாடுங்களா?
பயங்கரமா இருக்கும். பூரா கோயில் போற எங்கேயுமே பார்க்க முடியாது.
இதெல்லாம் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஏங்க தாத்தா? அந்தியூர்ல மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆமா, அந்தியூர்ல மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது.
அதுவும் ராட்டனம்.
எந்த கோயிலுமே இந்த விசேஷம் இல்லை.
ராட்டனம், அத்தனை ராட்டனம், குதிரை சந்தை, அப்பா எல்லாமே சூப்பருங்க தாத்தா.
வனம் இருக்குல்ல, வனத்துல தாங்க சரியான கூட்டம். இதெல்லாம் சும்மா கம்மி. அந்த வனத்தை பாத்தீங்கன்னா வைங்க, சத்தியமா சொல்றேன், ஏ என்னடா திருவிழா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்கதான் சரியான கூட்டம். காலையிலே போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் போய் என்னால வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இந்த ரோடு ஃபுல்லா நிரம்பிரும், வண்டி போகாது. அது இல்லாம அங்கதான் வந்துட்டு கெடா வெட்டிட்டு எல்லாம் வந்துட்டு தங்கி, இந்த வீரப்பூர் மாதிரி தாங்க, நம்ம வீரப்பூர் வீடியோ கூட போட்டிருப்போம். அதுல எப்படி வந்துட்டு வெளியிருந்து வரவங்களா தங்கி கெடா வெட்டி சமைச்சு சாப்பிட்டு இருப்பாங்கல்ல, அது அந்த இடம் பாத்தீங்கன்னா அதுதாங்க வனம். அங்க வனத்துல போயிட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு வாரம் ஃபுல்லா ஃபேமிலியோட வந்துட்டு கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அங்கதான் இருப்பாங்க. இங்க ஒண்ணுமே இல்ல கூட்டம். இதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. அங்க போய் பார்த்தோம் பாருங்க, முடிஞ்ச அந்த கிளிப்பை ஆட் பண்றேன். சரியான கூட்டங்க, பயங்கர வைபா இருக்கும். அதுவும் அந்த அங்கெல்லாம் போயிட்டோம்னா வைங்க பயங்கரமா இருக்கும். வனத்துலதான் கூட்டமே. இதெல்லாம் சும்மா கம்மி, இவ்வளவு கூட்டம். இதனாலதான் இந்த Andhiyur குருநாத சாமி கோயில் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபேமஸ். எவ்வளவு மக்கள் பாருங்கங்க, இங்கேயும் எவ்வளவு மக்கள், அங்க வனத்துல இன்னும் இடையில இந்த இங்க ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் இந்த ராட்டன்தூரி, இந்த குதிரை சந்தை, அங்கேயும் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த கோயில் இருப்பாங்க, அந்த கோயில் இருப்பாங்க. எப்படி இருக்கு, செம்மையா இருக்குங்க. நீங்க ஆனா மிஸ் பண்ணிருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ பாக்குறீங்களா இருந்தா முக்கால்வாசி மிஸ் பண்ணிட்டு தான் வீடியோ பாப்பீங்க. என்னால முடிஞ்ச எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லா எல்லாத்தையுமே காட்டிடுறேங்க. ஓகேவா? நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனலா வீடியோலயே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஃபைனலா வந்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்களே அங்க கடிக்குமா? ஐயோ ஓகே. ஏங்க அங்க கீழே இருந்து காட்டினா கூட சும்மா தெளிவா தெரியாது. இங்க மேல இங்க இந்த கரெக்டா இந்த கார்னர்ல ஒரு வீடு இருக்கு, அவங்க வீட்டுல கேட்டிருக்கேன். அங்க இருந்து பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். ஏன்னா கீழே இருந்து பார்த்தா அவ்வளோக்கா தெரியாது. நாய்க்குட்டி வேற இருக்கு. ஐயோ கட்டி இருக்கா அவுத்து இருக்கா? போயிட்டா வரட்டா, புடிச்ச இது போறாங்க. இங்கிருந்து பார்த்தா சூப்பரா இருக்கும். தேர் வேற கிளம்பிருச்சுங்க. இந்த வீட்ல இருந்து பார்த்தா சூப்பரா தெரியும். இருங்க போயிட்டு மேல போயிட்டு காட்டுறேன். ஓகே பாப்பா, thank you பாப்பா. அவத்திர மாட்டான்ல. ஐயோ அம்மா, அந்த குதிரை பாருங்க வந்துட்டு இருக்க, செமையா இருக்குங்க. இதெல்லாம் எப்படி பழக்கறாங்கன்னு தெரியல, ஆனா சூப்பர். இதெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. எப்படி இருக்கானு பாருங்க கம்பீரமா. அப்பா இவ்வளவு வெயிட்டா தூக்கிட்டு போவாங்க. ஐயோ சாமி, எப்படிதான் தூக்குறாங்கன்னு தெரியலங்க. தூக்கி தூக்கி வச்சு வச்சு கொண்டு போவாங்க. ஆனா தோல் சப்பையெல்லாம் கல்றும், அப்படி அப்படி இருக்கும். ஏன்னா தூக்கவே முடியாதுங்க இவ்வளவு வெயிட்டா தூக்கிட்டு வருவாங்க பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மறுபடியும் ஆட வைக்கிறாங்கங்க. எத்தனை வீடியோ பெருசா போயிருக்காரு, என்னால காட்டுற எல்லாத்தையுமே காட்ட முடியாதுல்ல, வீடியோ பெருசா போயிரும். ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி ஓகே, நம்ம தேரை பார்க்கலாம். வாவ், எப்படி தூக்கிட்டு வராங்க பாருங்க. தெரியுதா? அவங்க பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்கும்.
இங்க பாருங்க, மக்களை இப்ப பாருங்க, பின்னாடி போவாங்க. இது பேர் என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சைடெல்லாம் பாத்தீங்கன்னா தூக்குற இது இழுக்கிற தேர் தானா, அதனால இதெல்லாம் சரியா தெரியல. 3 டைம் போவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு அப்புறம் தான் போவாங்க. அப்பா கேமரா ப்ரோ, அவர் பாருங்க, ராஜா ப்ரோ இன்ஸ்டாவிலேயே கலக்கிட்டு இருப்பாருல, ராஜா your friend அவரு. மக்களே வந்துருச்சு பாருங்க, காமாட்சி அம்மன் முன்னாடி போகுதா? அம்மா எத்தனை பேர் பாருங்க. பரவாயில்ல, இவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாருங்க தூக்குறாங்க. செமையா இருக்குங்க உண்மையா பாக்குறதுக்கு. எப்படி போகுது கம்பீரமா, செம வியூங்க இது. அப்படியே இங்க பாருங்க, அங்க குருநாதசாமி அப்படியே கம்பீரமா அங்க இப்படி போக போக இடையில வந்து வச்சு வச்சு கொண்டு போவாங்க. வச்சுட்டு இந்த வனத்துக்கு மொத்தம் எத்தனை, மொத்தம் 4 கிலோமீட்டர் இருக்குங்க. அவ்வளவு தூரம் கொண்டு போகணும். ஓகே மக்களே, குருநாதசாமி தேர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இருக்கிறதே ஹைட் அதிகங்க. இவங்க முன்னாடி போறீங்களா அந்த மாத்தி மாத்தி தூக்கிவாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் தூக்கிட்டு போக முடியல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு. ஐயோ, இது இறக்கி வைக்கிறது தாங்க இருக்கு. அந்த கையில ஒரு இதாட்ட கொண்டு போறாருல்ல, அதுலதான் வச்சு இறக்கி வைப்பாங்க. அதுதான் பயங்கரமா இருக்கும். அங்க பாருங்க, அங்க இருக்கு ஆல்ரெடி ஸ்டாண்ட் மாதிரி ஒண்ணு இருக்கும். இருந்தாலும் இது கரெக்டா வைக்கணும். வச்சுட்டாரா? ஓகேங்க, நான் போய் கீழே போய் காட்டுறேன். அக்கா தேங்க்ஸ்க்கா. இவங்க தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விட்டாங்கங்க மேல. சரிங்கக்கா, வரேங்க்கா. நாய் இங்க உள்ள இருக்காங்கண்ணா? சாத்தியாச்சா? ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓகேங்க, நான் போய் அங்க போய் கீழே காட்டுறேன். இங்க எப்படி சூப்பரா இருந்துச்சா? இது அவங்க இடம் ஊர்லனே இப்படி இருந்து பார்த்துருக்கவே முடியாது. ச்சே, பரவாயில்லைங்க. ஒரே டைம் தான் கேட்டேன், சரி பரவாயில்ல வா தம்பி அப்படின்ட்டாங்க. ரொம்ப நல்ல மனசு. ஆமா இருங்க, கீழே போய் காட்டுறேன்.
இப்ப தெரியுதா? சூப்பரா தெரியல. மேல இருந்து பாத்தீங்க, முன்னாடி இருந்து பாருங்க. ஜூம் பண்ணி காட்டா குருநாத சாமிங்க எப்படி இருக்காரு? சூப்பர்ல. வளர்ச்சின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. இப்போ ஒரு ப்ரோ காட்டுறேன். போன வருஷத்துல இருந்து நம்ம சேனல்ல பாத்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்துட்டு ஷார்ட்ஸ் போடாதீங்க ப்ரோ, ஷார்ட்ஸ் போடாதீங்க, ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா வந்துட்டு அவருக்கு ஷார்ட்ஸ் போடுறதோ சூப்பரா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்ப போட்டு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லயும் பறந்துட்டு இருக்காரு. Bro hi bro, நல்லா இருக்கீங்களா?
Hi bro,
என்ன வணக்கம் வணக்கம் வைக்கிறீங்க? நம்ம அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
எல்லா லோக்கலும் இங்கதான் இருக்கு. ஏதோ போகுது ப்ரோ.
ஏதோவா சூப்பரா போயிட்டு இருக்குது. இன்ஸ்டாவில பறந்துட்டு போகுது.
நீங்க பாருங்க, இவர் வீலோ பள்ளிப்பாளையம், அடுத்து இவர் வில்லேஜ் ரைடர், இவர் வந்து வெள்ளிங்கிரி மேக்னெட்.
ஓகே ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ பெரிய நிறைய. Okay okay bro.
அவர்
ஓ, இவ்வளவு பேர் ஒரே ஃப்ரேம்லயா? சூப்பர்.
அவர் ராஜா ப்ரோ பாத்தீங்களா?
பாட்ட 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 ப்ரோ கூட்ட.
கிளம்புறீங்க போல.
ஏ ப்ரோ,
அவர்லாம் பட்டம் காட்டிட்டு இருக்கிறாரு போட்டுக்கிட்டு.
உங்களை விட இல்ல ப்ரோ.
நீங்க வேற.
இன்ஸ்டாவில பாத்தீங்கன்னா இங்க சூப்பரா போட்டுட்டு இருக்காரு. அது இல்லாம அந்த இதெல்லாம் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொடிவேரி வீடியோ எல்லாம் ட்ரோன் செட் போட்டிருப்பாங்கல்ல, அவரும் ராஜா ப்ரோவும் தான் போட்டாங்க. அப்புறம் வந்துட்டு நிறைய ஹிட் அண்ட் ஸ்பாட் எல்லாம் போட்டுட்டே இருக்காருங்க. சூப்பரா போட்டு நல்லா வியூஸ் போயிட்டு இருக்கு. பரவாயில்ல, சூப்பரா வந்துட்டாரு. எப்படியோ போன டைம் பார்த்தோம், போன டைம் கரெக்டா தான் இப்படிதான் பேசி ஃப்ரெண்ட் ஆனோம். இந்த டைம் வந்துட்டாரு. இந்த டைம் ரெண்டு பேருமே ஓரளவு கலந்துட்டாங்க. அடுத்த வருஷம் பாக்குறப்ப இன்னும் மேல போயிருவோம்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாமே உங்களாலதான். ஓகேங்க, தேர் வரட்டு பார்க்கலாம். அவ்வளவுதான் மக்களே. இது பாத்தீங்கன்னா இந்த டேர்ன் திரும்பிருச்சுன்னா இந்த லெஃப்ட் சைட் போயிடுச்சுன்னா வைங்க, வனத்துக்கு போற வழி இது. இந்த டேர்ன் திரும்பி தான் போகணும். இன்னும் பாருங்க அந்த தேர் எங்க இருக்குன்ட்டு. அது வந்துருச்சுங்க, பின்னாடியே வந்துட்டாங்க. அதுவும் பின்னாடியே வந்துருச்சு. இதுவும் பாருங்க, அவ்வளவுதான். இந்த டேர்ன் திரும்பிச்சுன்னா அப்படியே போயிடும். அப்படியே போச்சுன்னா வனத்துக்கு இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க ஃபுல்லா. அதெல்லாம் கவர் பண்ண முடியாது. கவர் பண்ண இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. நான் வந்துட்டு இதை அப்லோட் பண்ணிட்டு வேணா நாளைக்கு வேணா அந்த அங்க போயிட்டு அங்க இருக்க ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம். ஓகே மக்களே, வனத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளவுதான், கிளம்பிட்டாங்க. அவ்வளவுதான். இதுவும் இங்க வந்துட்டு வண்டியெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா தேர் இழுக்கிறாங்கல்ல, தேர் தூக்கிட்டு போறாங்கல்ல, சாரி தேர் தூக்கிட்டு போறாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வண்டியெல்லாம் பேரிகேட் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இங்க பாருங்க ராட்டன் தூரியெல்லாம் மொத்தம் ஒரு 7 ராட்டன் தூரி என்னமோ இருக்கு. அந்த சைடு அங்க தெரியுதா? அங்க, அப்புறம் பாத்தீங்களா இங்க, அப்புறம் இந்த சைடு ஃபுல்லா, அப்புறம் அங்க, அப்பா ஃபுல்லா ராட்டன். மக்களே பாத்தீங்களா எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா?
எப்படி அங்க மேல இருந்தும் காட்டிட்டேன், கீழ இருந்தும் சூப்பரா காட்டிட்டேன். அது தேர் வரதுக்கு முன்னாடி சாமி எல்லாத்தையுமே தெளிவா காட்டிட்டேன். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் மிஸ் ஆயிருச்சு. என்ன, வனத்துக்கு போறது வந்துட்டு என்னால எடுக்க முடியாது. ஏன்னா மணி பாத்தீங்கன்னா இப்பயே வந்துட்டு இப்ப ஒரு 11:30 ஆயிருச்சு. இங்க இருந்து வனத்துக்கு போறதுக்கே பாத்தீங்கன்னா மணி எப்படியும் ஒரு 2:30 3:30 ஆயிரும். அதுக்கப்புறம் அங்க போயிட்டு நான் வந்துட்டு இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க வந்துட்டு கோயிலுக்கு வரலன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே பாக்குறீங்க. இப்ப போயிட்டு நான் வந்துட்டு வீடியோ இன்னும் நாளைக்கு அப்லோட் பண்ணதுக்கு, நாளைக்கு அப்லோட் பண்ணுனா அது ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு எடுத்து வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணிட்டான்ட்டு தான் அங்க போல. இதே தேர் தான் பாத்தீங்கன்னா அப்படியே இந்த இடையில நின்று நின்று அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அப்படியே வனத்துக்கு போய் வச்சுட்டு மறுபடியும் நாளைக்கு விடிய காலையில கிளம்பிடும். கிளம்பி மறுபடியும் இங்க வந்துருங்க. அவ்வளவுதான். நான் வந்துட்டு வீடியோ இப்பயே அப்லோட் பண்ண போறேன். அதுவும் இல்லாம இங்க வந்துட்டு டவர் இருக்காது. இன்னும் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணணும், இன்னும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், அப்புறம் தம்ப்நெயில் எடிட் பண்ணணும், இன்னும் இவ்வளோ வேலை இருக்கு. அதனால சரின்னு சொல்லிட்டு தான் அவ்வளோதான் வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறேன். ஓகேங்க, நாளைக்கு வந்துட்டு இன்னொரு வீடியோவில் வரேன். மறக்காம வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஓகேங்க, நாளைக்கு வந்துட்டு இந்த குதிரை சந்தை, அப்புறம் வந்துட்டு அங்கே இருக்கிற இத்தனை ஒரு 7-8 ராட்டன் தூரி இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறேங்க. ஒரு 4 நாள் இருந்து ஃபுல்லாமே எல்லாத்தையுமே கவர் பண்ண போறேன். ஓகேங்க.